முருகனே செந்தில் முதல்வனே மாயோன் மருகனே ஈசன் மகனே ஒரு கைமுகன் தம்பியே நின்னுடைய தண்டைக்கால் எப்பொழுதும் நம்பியே கைத்தொழுவேன் நான். ஓம் சரவண பவ. அன்பார்ந்த சிம்மம் ராசி அன்பர்களே, அதாவது பனிரெண்டு ராசிகள்ல ஐந்தாவது ராசியாகவும் நெருப்பு தத்துவத்தை அடிப்படையாக கொண்டு வலம் வரக்கூடிய சிம்மம் ராசி அன்பர்களே, எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? நலமா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதாவது சிம்ம ராசி அக்னி தத்துவ அடிப்படையாக கொண்ட ராசி. அது மட்டும் இல்லாம புருஷ ராசியும் கூட, அதாவது ஆண்மையும் தலைமை தத்துவமும் நிறைந்த ராசியாகவும் இந்த சிம்ம ராசி இருக்குங்க. அதனால தான் இது சூரியன் ஆட்சி உள்ள ராசியாக சொல்லப்படுது. சரி, விஷயத்துக்கு வரலாம். இன்னைக்கு வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சிம்ம ராசிக்காரர்கள் வீட்டு பூஜை அறையில எந்தெந்த தெய்வ படங்களை வைத்து வழிபாடு செஞ்சா வாழ்க்கையில நல்ல முன்னேற்றம், கல்வி, பண வரவு, செல்வாக்கு, குழந்தை பாக்கியம், கணவன் மனைவி உறவு, சந்தோஷம், உடல் ஆரோக்கியம் அப்படின்னு பார்க்க போகிறோம். அதே போல் எந்தெந்த தெய்வங்களை இவங்க வழிபாடு செய்யக்கூடாது, அதற்கான காரணங்கள் என்ன, வழிபாட்டு முறைகள் என்ன அப்படின்றத பற்றி இந்த வீடியோ பதிவில் நம்ம முழுசாக பேச போகிறோம். ஆகையால் சிம்மராசி அன்பர்களே, இந்த வீடியோ பதிவை தொடர்ந்து பாருங்கள். பல சுவாரஸ்யமான தகவல்களை நம்ம பதிவு செய்கிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக சிம்ம ராசிக்காரங்கன்னா யாருங்க? அதாவது சிம்ம ராசிக்காரங்க அக்னி தத்துவம் அப்படின்றதுனால இவங்க எப்பவுமே உணர்ச்சியுடனும் உற்சாகத்துடனும் இருப்பாங்க. எதை செஞ்சாலுமே முழு ஒத்துழைப்புடன் செய்யக்கூடியவங்க. அதாவது சிம்மம் என்றாலே சிங்கம், காட்டுக்கு அரசன் சிங்கம் அப்படின்னா சிம்ம ராசிக்காரர்கள் நாட்டுக்கு அரசர்கள். அதே போல இவங்க பிறப்பும் போதே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தலைமை ஆற்றலோட பிறக்கக்கூடியவங்க. சரிங்களா? அதாவது ராஜாவாட்டம் இருப்பாங்க, தலைமை பண்பு உடையவங்க, அதிகாரத்தோடு இருப்பாங்க, நல்ல கம்பீர தோற்றம் உடையவங்க, தன்னம்பிக்கை உடையவர்கள். உங்களை பொறுத்த வரைக்கும் யாரையும் பின்தொடர மாட்டீங்க, யார் பேச்சையும் கேட்க மாட்டீங்க. நீங்க தான் முன்னோடியாக இருப்பீங்க. மற்றவங்க உங்க பின்னாடி வரணும், வழி நடத்தக்கூடியவர்களும் நீங்க தாங்க. அதே போல நீங்க மற்றவங்களுக்கு கீழே அடிமையா இருக்க மாட்டீங்க, பணியாற்ற மாட்டீங்க. உங்களுக்கு கீழே மற்றவர்கள் வேலை செய்யணும், அவங்களுக்கு நீங்க சொல்ற வார்த்தைகளுக்கு கட்டுப்படணும்னு நினைக்கக்கூடியவர்களும் நீங்க தான். தலைமை பண்பு உடையவர்கள். அதாவது சாவீடாக இருந்தாலும் பிணமாக நான் இருப்பேன், திருமண வீடாக இருந்தாலும் மாப்பிள்ளையாக நான் தான் இருப்பேன் அப்படின்னு இருக்கக்கூடியவர்கள். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா சமூகத்திலையும் சரி, குடும்பத்தில், வேலை செய்கிற இடத்துல, தொழில் செய்கிற இடத்துல, எங்கே இருந்தாலும் நீங்கள் தான் தலைமை பண்பு உடையவர்களாக இருப்பீங்க. அதே போல் இந்த பனிரெண்டு ராசிகளில் தாராள மனசு உடைய ராசியாக இருக்கக்கூடியவர்கள் நீங்கள் மட்டும்தாங்க. உண்மைனா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. அதாவது பண உதவியாக இருக்கட்டும், அன்போ இருக்கட்டும், எப்பேற்பட்ட உதவியாக இருக்கட்டும், உங்ககிட்ட இருக்கிறத அளவு இல்லாமல் கொடுக்கக்கூடியவங்க நீங்கள் மட்டும்தாங்க. உங்ககிட்ட ஒன்றுமே இருக்காது. உங்ககிட்ட ஒருத்தன் வந்து உதவின்னு கூட கேட்குவான். ஆனால் உங்ககிட்ட இல்லைன்னு தெரிஞ்சும் வேற யாருக்கிட்டையாவது அதை வாங்கி அவங்களுக்கு உதவி செய்யணும்னு நினைக்கக்கூடியவங்க நீங்க மட்டும்தாங்க. அதில் அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாது. அதே சில சமயம் உங்க தாராள மனசால அவன் நல்லவனா கெட்டவனா கொடுப்பானா கொடுக்க மாட்டானான்னு தெரியாது. ஆனால் உதவின்னு கேட்டானே அப்படின்னு சொல்லிவிட்டு நீங்கள் இலகி ஏதாவது ஒரு உதவி செஞ்சிடுறீங்க. ஆனால் அவன் எஸ்கேப் ஆயிடுறான், நீங்கள் தான் மாட்டிக்கிறீங்க. இது உங்களுடைய மைனஸ். அதே போல் அன்பு பாசம் காட்டுறதுல உங்களை அடிச்சிக்க ஆளே கிடையாதுங்க. மன நெகிழ்ற அளவுக்கு மன அன்பு பாசம் காமிட்டு காமிக்கக்கூடியவங்க நீங்கள் தான். தைரியமானவர்களும் நீங்கள் தாங்க. எத்தனை சவால்கள் வந்தாலும் சரி நேராக சென்று போய் சமாளிக்கக்கூடிய ஆற்றல் உடையவர்களும் நீங்கள் தாங்க. அதே போல் உங்களை பொறுத்த வரைக்கும் கலைத்துறையிலையும் கல்வியிலையும் சிறந்து விளங்கக்கூடியவங்க. ஏன்னா சூரியன் ஆட்சி பெற்று இருக்கிறதுனால பொதுவாக உங்கள் ராசிக்கு அதிபதி சூரியன் தான். உங்கள் ராசி கட்டத்திலையும் சூரியன் சரியான இடத்துல இருந்தார்னா நல்ல ஒரு மேடை பேச்சாளர், சினிமா துறையில, அரசியல்ல, நீங்க வேலை செய்யற இடத்துல உயர்ந்த இடத்துல இருப்பீங்க. கலாச்சாரத்தை பின்பற்றக்கூடியவர்களும் நீங்க தாங்க. அதிக தன்னம்பிக்கை உடையவங்க, உறுதியா இருப்பீங்க ஒரு விஷயத்துல இறங்கிட்டீங்கன்னா. அதே போல ஆளும் குணம் உடையவங்க, அரசு தன்மை உடையவங்க, துணிச்சல், வீரத்தன்மை எல்லாமே இருக்கு. மக்கள் நம்பிக்கை பெறக்கூடியவர்களும் நீங்க தாங்க. நல்ல பேச்சு திறமை உடையவங்க, பொறுப்புணர்வோடு இருக்கக்கூடியவங்க, குடும்பத்தையும் நண்பர்களாக இருந்தாலும் சரி அவங்க கிட்ட பொறுப்பா நடந்துக்குவீங்க. தன்னலமற்ற பெருந்தன்மை உடையவர்களும் நீங்க தாங்க. அது உங்களுக்கு இயல்பாகவே இருக்கும். சரிங்களா? அடுத்ததா உங்களை பொறுத்த வரைக்கும் அகந்தை அதிகங்க. நான் சொல்றது தான் சரி அப்படின்னு ஒரே பிடிவாதமா இருப்பீங்க. நீ என்னடா சொல்றது, நான் கேட்க முடியாதுடா, நீ எப்பேற்பட்ட ஆளாக இருந்தா எனக்கு என்னடா போடா அப்படின்ட்டு போய் வந்துடுவீங்க. அதே போல திடீர்னு எதுவுமே யோசிக்காம அவசரமா முடிவு எடுத்து சில விஷயங்கள்ல மாட்டிக்குவீங்க. நான் சொன்னேன்ல ஏற்கனவே, ஒருத்தங்க கஷ்டம்னு வந்து உதவி கேட்டான், அவன் யாரு எப்பேற்பட்டவன்லாம் பார்க்கல, ஆனால் ஏதாவது அவனுக்கு உதவி செய்யணும்னு உங்கள் மனசு இயங்கும். அதுக்காக உதவி செஞ்சு மற்றவங்க கிட்ட நீங்கள் கெட்ட பேர் வாங்கிக்குவீங்க.
இதே மாதிரி கோபத்தில் திடீர்னு முடிவெடுப்பீங்க, அது பிரச்சனையில் போய் முடியும். அதாவது பணம் வந்து சம்பாதிப்பீங்க, ஆனால் சம்பாதிச்சாலும் பெருந்தன்மையாக செலவு பண்ணுவீங்க. உங்களை பற்றி பெருமையாக புகழ்ந்து பேசிட்டாவே போதும், பாக்கெட்டில் இருந்தாலும் சரி இல்லை டிராவல் இருந்தாலும் சரி தாராளமாக செலவு பண்ணக்கூடிய ஆற்றல் உடையவர்களும் நீங்கள் தாங்க. அதே போல் பிறரை தன்னுடைய கட்டுப்பாட்டில் வைத்திருக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க. கோபம் அதிகமாக வரும். ஏன்னா சூரியன் போல் ரொம்பவே சீக்கிரமாக கோவப்பட்டு வெடிக்கக்கூடியவர்கள். வெளிப்படையாக உங்களை பார்க்கும்போது ரொம்ப மோசமாக இருக்கக்கூடியவன்னு நினைப்பாங்க. ஆனால் உள்ளுக்குள்ள மென்மையானவங்க, ரொம்ப குழந்த மனசு உடையவர்களும் நீங்கள் தாங்க சிம்மராசி அன்பர்களே. அதே போல் சூரியன் அப்படின்னு எடுத்துக்கிட்டாவே ஒளி, உயிரை கொடுக்கக்கூடிய ஜீவன், ஆரோக்கியம், அதிகாரம். அதனால தான் சிம்மராசிக்காரர்கள் சூரியனை அதிகமாக வழிபாடு செய்யறது மிக மிக முக்கியம். சரி, சிம்மராசிக்காரர்கள் எந்த தெய்வங்களை வணங்கணும், எந்த தெய்வங்களை வணங்கக்கூடாது அப்படின்றத பற்றி இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி பொதுப்படியாக ஒரு விஷயத்தை பார்க்கலாம். அதாவது சிம்மராசிக்காரர்கள் பூஜை அறையை பொறுத்த வரைக்கும் பொதுவாக அந்த காலகட்டத்தெல்லாம் வீடு அப்படின்னு ஒன்று கட்டினாங்கனாவே பெரியவங்க என்ன செய்வாங்கன்னா, வீட்டை கட்டி கிரகப்பிரவேசம் பண்ணி பால் பொங்கி வழிபாடு செய்வாங்க. அப்போ வீட்டில் ஒரே ஒரு சாமி ஃபோட்டோவை எடுத்துகிட்டு வந்து வைக்குவாங்க. நீங்கள் பார்த்துருப்பீங்களோ இல்லையோ தெரியல. அதாவது அந்த ஃபோட்டோவில் ஐந்து தெய்வங்கள் இருக்கும். நல்லா கேட்டுக்காங்க. அதாவது ஒரே ஃபோட்டோவில் ஐந்து தெய்வங்கள் அமைஞ்சிருக்கிற மாதிரி ஒரு ஃபோட்டோவை எடுத்துட்டு வந்து வைக்குவாங்க. ஆனால் இன்னைக்கு காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ சாமி ரூம் வைக்கிறதே பெரிய விஷயமா பார்க்குறாங்க. பங்களாவாட்டம் நல்லா ஆடம்பரமாக தேட்ரு, நீச்சல் குளம், நிறைய வசதியோடெல்லாம் வீடை கட்டுறாங்க. அப்படி கட்டினாலும் சாமி ரூம் எங்கடா இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா சின்னதாக ஒரு மூலையில் வச்சுருப்பாங்க. சில பேர் சாமி ரூமே இல்லாமல் வச்சுருக்கிறாங்க. இன்னும் சில பேர் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இருக்கிற வாழ்க்கை ஓட்டத்தில் இன்னும் நகர சைடு, சிட்டி சைடெலாம் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் சாமி ரூமே கிடையாது. ஏன்னா நாங்கள் இருக்கிறதே வாடகை வீடு, அதில் இருக்கிறதே ரெண்டு ரூமு. அந்த ரெண்டு ரூமில் நாங்கள் எங்கடா சாமி ரூமை வச்சு வழிபாடு செய்கிறது அப்படின்னு கூட சில பேர் கேட்குறாங்க. ஆனால் அதுலேயும் சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிற இடத்துல சாமிக்குன்னு தெய்வங்களுக்குன்னு ஒரு இடத்த ஒதுக்கி ஃபோட்டோஸை மாட்டி சுத்தமாக வச்சுக்கின்னு ஸ்க்ரீன் போட்டுலாம் பராமரிக்கிறதும் பார்த்துருக்குறேன். சரி, அப்படி இருக்கும்போது சிம்ம ராசிக்காரர்கள் பூஜை அறையில் எந்த தெய்வங்களை வைக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஏற்கனவே சொன்னோங்க இல்லையா, பெரியவங்க ஒரே ஒரு ஃபோட்டோவில் ஐந்து தெய்வங்கள் இருக்கிற ஃபோட்டோவை வச்சு வழிபாடு செஞ்சாங்க. ஏன் அப்படி செஞ்சாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னென்ன தெய்வங்கள் இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவா அந்த ஐந்து தெய்வங்கள்ல நடுநிலையா வந்து பார்த்தீங்கன்னா விநாயகர் இருப்பார். நீங்க பார்த்துருப்பீங்க, விநாயகர் இருந்தாருன்னா என்ன செய்வாரு? வினைகளை அனைத்தையும் வேரோடு நீக்கக்கூடியவர். அப்ப வாழ்க்கையில, நம்மளுடைய வாழ்க்கையில நமக்கு கேட்கிற எல்லா நலன்களையும், நல்ல நலன்களை வாரி வழங்கக்கூடிய வள்ளலாக விநாயகர் பெருமான் இருக்கிறார். சரிங்களா? அந்த ஐந்து தெய்வங்கள்ல முதல்ல நடுநிலையா இருக்கக்கூடியவர் விநாயகர் பெருமான் தான். அதே போல அந்த விநாயகருக்கு பக்கத்துல எந்த தெய்வங்கள் இருக்கு அப்படின்னு பாருங்க. ஒரு பக்கம் சரஸ்வதி தாயார் இருப்பாங்க, மறுபக்கம் மகாலட்சுமி தாயார் இருப்பாங்க. சரி, அப்ப சரஸ்வதி தாயார் இருக்கிறாங்கன்னா என்ன தருகிறாங்க? அப்போ ஒரு வீட்டில் இருக்கிறவங்களுக்கு சரஸ்வதி தாயார் நல்ல அறிவு, நல்ல ஞானம், குழந்தைங்களுக்கு நல்ல படிப்பு, அதே போல நல்ல வித்தைகளை, இது எல்லாத்தையும் தரக்கூடிய தெய்வமாக சரஸ்வதி தாயார் இருக்கிறாங்க. அப்ப நல்ல அறிவு இருந்தா தானே, நல்ல படிப்பு இருந்தாதான் நம்ம ஒரு நல்ல வேலையும் செய்ய முடியும், நல்ல வேலைக்கு போக முடியும். சரி, அப்படி வேலைக்கு போனால் மட்டும் போதுமா? தகுந்த செல்வம் வரணுமா இல்லையா? அதுக்கு தான் இந்த பக்கம் மகாலட்சுமி தாயார் இருக்கிறாங்க. மகாலட்சுமி தாயார் நமக்கு என்ன பண்ணுவாங்க? எல்லா செல்வங்களையும், அதாவது இந்த செல்வம் அந்த செல்வம் அப்படிலாம் கிடையாது, அனைத்து வகையான செல்வங்களையும் அருளக்கூடியவர்களாக அம்பாள் மகாலட்சுமி தாயார் இருக்கிறாங்க. சரிங்களா? அப்ப அடுத்த கடைசியாக இருக்கக்கூடிய தெய்வங்கள் யாருப்பா? ஒரு பக்கம் மாமனார், மறுபக்கம் மருமகன். அதாவது யாரு சொல்றான்? ஒரு பக்கம் திருப்பதி வெங்கடாஜலபதியார் காட்சி தராரு. அந்த பெருமாளுடைய இருதயத்துல இருக்கக்கூடிய மகாலட்சுமி அப்படின்ற தாயாரோட இணைந்து காட்சி தரக்கூடிய பெருமாள் என்ன நமக்கு தரார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு நல்ல குடும்ப ஒற்றுமையை தரார். அன்பு, பாசம், பிணைப்பு, கணவன் மனைவி பிள்ளைகள் என ஒற்றுமை, குடும்பத்துல சந்தோஷம், நோயற்ற வாழ்வு, இது எல்லாத்தையுமே அருளக்கூடிய இடத்துல பெருமாள் காட்சி தராருங்க. அடுத்ததா யாருப்பா இருக்கிறாங்க? கடைசியா பார்த்தா முருகப்பெருமான் இருக்கிறார். அப்ப முருகப்பெருமான் உங்களுக்கு என்ன செய்யறாரு? உனக்கு ஏதாவது பிரச்சனையா? உனக்கு ஏதாவது துன்பமா? கவலையே படாத. அதாவது இந்த திருவடியை வந்து பிடிச்சிட்டாவே போதுங்க, உனக்கு எல்லா நலன்களையும் தருவாருங்க. அதாவது உன்னுடைய எதிரிகள் எப்பேற்பட்டவனாக இருந்தாலும் சரி அழிச்சிடுவானுங்க. அதாவது வேல் கொண்டு துன்பத்தை தீர்க்கக்கூடிய சொந்த கடவுளாகிய கந்தன் கடவுளே இருக்கிறாருங்க. அது மட்டும் இல்லாம அஞ்சாத உனக்கு தைரியத்தை நான் கொடுக்கிறேன், தைரியத்தை கொடுத்து வெற்றி என்ற பொருளை பரிசாக தரக்கூடிய தெய்வமாக முருகப்பெருமான் விளங்குகிறார். அப்ப இந்த நலன்கள் அனைத்தும் வீட்டில் இருந்தாவே போதுங்க, அந்த வீடு எல்லா வளமும் செல்வமும் பெற்ற வீடாக நமக்கு விளங்கும். அதனால தான் அந்த காலத்துல பெரியவங்க ஒரே ஒரு படத்தை அனைத்து தெய்வங்களையும் வச்சு கொடுத்து வழிபாடு செஞ்சாங்க. ஆனா இன்னைக்கு காலகட்டத்துல நூறு சதவீதம் இந்த ஐந்து தெய்வங்களை கொண்ட சாமி படத்தை வச்சு யாரும் வழிபாடு செய்யறதில்ல. சொல்லப்போனால் எனக்கு சிவனை பிடிக்கும், எனக்கு அம்பாளை பிடிக்கும், எனக்கு பெருமாளை பிடிக்கும் அப்படின்னு அவங்கவுங்களுக்கு தகுந்த சுவாமிகளை வைத்து வழிபாடு செய்கிறாங்க. அதுவும் தவறு கிடையாது. இருந்தாலும் எல்லா வளங்களும், அதாவது நல்லா கேட்டுக்காங்க, வினைகளை தீர்க்கக்கூடியவர் விநாயகர். அங்க முத இடத்துல அவரே வந்துட்டாரு. அப்ப விநாயகரும் வந்துட்டாரு, கல்வியை கொடுக்கக்கூடிய சரஸ்வதி தாயாரும் வந்துட்டாங்க, செல்வத்தை கொடுக்கக்கூடிய மகாலட்சுமி தாயாரும் வந்துட்டாங்க, குடும்பத்துல அன்பு பாசம் ஒற்றுமை கொடுக்கக்கூடிய பெருமாளும் வந்துட்டாரு. உங்களுக்கு துன்பம் கஷ்டம் எதிரிகளுடைய தொல்லை கொடு தடுக்கிறதுக்கு தைரியத்தை கொடுக்கறதுக்கு முருகப்பெருமானும் வந்துட்டார். இந்த ஐந்து தெய்வங்கள் இருக்கும்போது வேற என்ன இன்னும் வேணும்? சரி, நீங்க இந்த தெய்வங்களை மட்டும்தான் வழிபாடு செய்யணுமா, ஏன் எங்களுக்கு மற்ற தெய்வங்களை வழிபாடு செய்யக்கூடாதா அப்படின்னு கூட நீங்க கேள்வி கேட்கலாம். தாராளமாக வழிபாடு செய்யலாம், தவறு கிடையாது. அதே போல சிம்மராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் தெற்கு திசையை தவிர்த்து மற்ற மூன்று திசைகளில் நீங்கள் பூஜை அறை வைத்து வழிபாடு செய்யறது நல்லது. குறிப்பாக கிழக்கு திசையை வைத்து பூஜை செய்யறது மிகவும் சிறந்தது உங்களுக்கு. அதே போல இப்ப சிம்மராசிக்காரர்கள் எந்த தெய்வங்களை வழிபாடு செய்யலாம் அப்படி பார்த்தீங்கன்னா, முக்கியமாக நீங்கள் சூரிய பகவானை வழிபாடு செய்யணும். டெய்லியும் காலையில் எழுந்து குளிச்சுட்டு ஏதாவது ஒரு வேலையை நீங்கள் தொடங்கிறதுக்கு முன்னாடி சூரிய பகவானை நமஸ்காரம் செஞ்சுட்டு நீங்கள் எந்த ஒரு வேலையும் தொடங்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்துவார். அதாவது நீங்கள் சூரிய பகவானை மட்டுமே வழிபாடு செஞ்சாவே போதும். பணப்பிரச்சனையாக இருந்தாலும் சரி, செல்வத்தை கொடுக்கக்கூடிய இடத்துலையும் சரி, நல்ல அதிகாரம், அரசியல், கல்வி, சரிங்களா, உடல் ஆரோக்கியம், தொழிலில் முன்னேற்றம், வேலையில் நல்ல முன்னேற்றம், ப்ரொமோஷனு, இன்க்ரிமெண்ட்டு, இது எல்லாத்துக்குமே சூரிய பகவானை நீங்கள் வழிபாடு செஞ்சாவே போதும், உங்களுக்கு எல்லா வளமும் கிடைக்கும். இருந்தாலுமே நீங்கள் சிவபெருமானையும் வழிபாடு செய்யறது உங்களுக்கு சூரிய பகவானுக்கு அதிபதியாக இருக்கிறாரு. அதனால சிவபெருமானையும் நீங்கள் வழிபாடு செய்யணும். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானை நீங்கள் வழிபாடு செய்யணும். ஏன்னா குழந்தை பாக்கியம் இல்லாத சிம்மராசிக்காரர்கள் தினமும் முருகப்பெருமானை வழிபாடு செய்யும் போது உங்களுக்கு முருகனே குழந்தையாக பிறப்பதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. சரிங்க, எனக்கு திருமண பிரச்சனை இருக்கு, கல்யாணம் பண்ணலான்னு பார்த்தா நல்லா ஒரு வரன் அமைய மாட்டேங்குது, என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முடிஞ்ச வரைக்கும் சிம்ம ராசிக்காரர்கள் காமாட்சி அம்மன் தாயாரை வழிபாடு செய்யறது உங்களுக்கு திருமணத்தை பாக்கியம் உண்டாக்குவாங்க. அதே போல் நீங்கள் வாழ்க்கையில் நல்லா முன்னேறணும்னா தட்சிணாமூர்த்தியை நீங்கள் வழிபாடு செய்யும்போது நல்ல கல்வி அறிவு கிடைக்குங்க. முக்கியமாகவே உங்களுக்கு சிம்மராசிக்காரர்கள் உங்கள் ஜாதக கட்டத்தில் ச சூரியன் சரியான இடத்துல இருந்தாவே போதும், உங்களுக்கு எல்லா வளமும் கிடைக்கும். அப்படி இருந்தாலுமே நீங்கள் இந்த தெய்வங்களை வழிபாடு செய்யும்போது இன்னும் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். இன்னும் முக்கியமாக சொன்ன போனால் ஸ்ரீ ராமர், லட்சுமி நாராயணர் இவங்களை நீங்கள் வழிபாடு செய்யும்போது குடும்பத்தில் அமைதி நிலவுங்க. குடும்பத்தில் கண் அடிக்கடிக்கு சண்டை, ஒரு அமைதி இல்லாத வாழ்க்கை, கணவன் மனைவி பிரச்சனை அப்படின்ற ஒரு எல்லா விஷயத்துக்குமே ஸ்ரீ ராமரை ஸ்ரீ ல லட்சுமி நாராயணரை வழிபாடு செய்யுங்க, குடும்பத்தில் அமைதி நிலவும். சரி, அடுத்ததாக எந்தெந்த தெய்வங்களை நீங்கள் வழிபாடு செய்யக்கூடாது, ஏன் வழிபாடு செய்யக்கூடாது? சிம்ம ராசிக்காரங்க முதல்ல எந்த தெய்வங்களை வழிபாடு செய்யக்கூடாதுன்னா சனி பகவானையும் ராகு கேது இவங்களை நீங்கள் வீட்டில் வைத்து வழிபாடு செய்யக்கூடாது. பொதுவாகவே சில பேர் கேட்கலாம், எனக்கு சனி வந்து ரொம்ப பிடிக்கும், ஏன் நான் சனி பகவானை வழிபாடு செய்யக்கூடாதா அப்படின்னு கேட்கலாம். நீங்கள் தாராளமாக வழிபாடு செய்யலாம். குறிப்பாக நீங்கள் ஆலயங்களுக்கு சென்று சனி பகவானை ராகு கேதெல்லாம் நீங்கள் வழிபாடு செய்யுங்க, தவறே கிடையாது. ஆனால் வீட்டில் வைத்து வழிபாடு செய்யக்கூடாது. ஏன்னா உங்களுக்கு ராசிக்கு அதிபதி சூரியனாக இருக்கிறதுனால சூரியனுக்கு எதிர் கிரகமாக இவங்க இருக்கிறாங்க. அதனால் இவங்களை வீட்டில் வைத்து வழிபாடு செய்யும்போது வாழ்க்கையில் ஏதாவது சண்டை சச்சரவு, தடைகள், மன அழுத்தம், வேலை ஏதாவது ஒன்று எதிர்பார்ப்பீங்க, இதில் தாமதம், பண வரவு தடை, வேலை செய்கிற இடத்துல பிரச்சனை, தொழிலில் பிரச்சனை அப்படின்னு ஏதாவது ஒரு பிரச்சனை உங்களுக்கு உண்டாகும். அதே போல் உக்கர மூர்த்திகளை வழிபாடு செய்யாதீங்க. காளி, மகிஷாசுர மர்த்தினி, உக்கர நரசிம்மர் இவங்களெல்லாம் நீங்கள் வந்து வழிபாடு செய்யும்போது ஏற்கனவே வந்து அக்னி சக்தி உடையவர்கள் நீங்கள், ஏற்கனவே கோபம் கொண்டவங்க. இன்னும் உக்கரமூர்த்திகளை நீங்கள் வழிபாடு செய்யும் போது மேலும் உங்களுக்கு கோபத்தை அதிகரிக்கும். இதனால் பல பிரச்சனைகள் உருவாகுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. அதனால் உக்கர தெய்வங்களை வழிபாடு செய்யாதீங்க வீட்டில். சிம்ம ராசிக்காரங்க அடுத்ததாக பூஜை அறையில் மூதாதையரை வச்சு வழிபாடு செய்யலாமா அப்படின்னு கேட்டால் நூறு சதவீதம் தவிர்ப்பது உங்களுக்கு குடும்பத்திற்கு நல்லது. ஏன்னா பூஜை அறையில் தெய்வங்களை மட்டும்தான் வச்சு வழிபாடு செய்யணும், மூதாதையரை வச்சு வழிபாடு செய்யக்கூடாது. இவங்க இந்த பூமியில் ஒரு சக மனிதனாக ஆசா பாசம், கோபம், இன்பம், துன்பம், பொறாமை, நன்மை, தீமை இது எல்லாத்தையும் தாண்டி தான் இவங்க ஆத்மா பிரிஞ்சிருக்கு. அப்படி இருக்கும்போது தெய்வத்தோட இவங்களை ஒப்பிட முடியாது. அதனால் வீட்டில் பூஜை அறையை தவிர்த்து வேற எந்த ஒரு ரூமாக இருந்தாலும் சரி, அதில் வடக்கு திசையில் வைத்து தெற்க பார்க்குற மாதிரி ஃபோட்டோவை மாட்டி வழிபாடு செய்யுங்க. அமாவாசை நாட்களில் வழிபாடு செய்யறது உங்களுடைய மூதாதையர்களுக்கு மிகவும் உகந்தது. உங்கள் குடும்பத்திற்கும் நன்மை செய்ய நன்மை செய்வாங்க. அடுத்ததாக சிம்ம ராசிக்காரங்க பூஜை அறையை எப்படி பராமரிக்கணும்? அதாவது சிம்ம ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் பூஜை அறையை எப்பயுமே சுத்தமாக நீட்டாக வச்சிருக்கணும். ஒற்றப்படியக்கூடாது, அழுக்கு இருக்கக்கூடாது. அதே போல் ஃபோட்டோஸை எண்ணெய் சுத்தம் பண்ணி நாலு பக்கமும் மஞ்சள் குங்குமம் இட்டு பூ அலங்காரம் பண்ணி நல்லா கற்பூர தீபம் ஏற்றி அதே போல் நெய்வேத்தியங்கள் வைத்து வழிபாடு செய்யறது உங்களுக்கு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். அதே போல் இந்த பூஜை அறையில் வந்து கச கச கசன்னு ஃபோட்டோஸை வச்சுக்கிறது, ஒரு ஃபோட்டோ மேலே ஒரு ஃபோட்டோ. சில வீட்டுங்கள்லாம் பார்த்தீங்கன்னா நகை கடைக்கு போவாங்க, கோயிலுக்கு போவாங்க, அங்கே போகிற இடத்துலலாம் ஒவ்வொரு ஃபோட்டோஸ் கொடுத்துருப்பாங்க. அது வந்து என்னடா பண்ணுறதுன்னு தெரியாமல் இவங்க ஒரு ஃபோட்டோ மேலே ஒரு ஃபோட்டோஸை அடுக்கி சொருகி வச்சுருப்பாங்க. அந்த மாதிரிலாம் வச்சு வழிபாடு செய்யக்கூடாது. ஒரு ஃபோட்டோ இருக்குன்னா அதை அழகாக சுத்தமாக பராமரித்து வச்சுக்கணும். இந்த எடுத்துன்னு வந்த ஃபோட்டோலாம் என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு வேறு யாருக்காவது கொடுத்துருங்க. அப்படி இல்லைன்னா ஆற்று படுக்கையில் கோயிலுங்க இருக்கும், ஆற்றுல விட்டுருங்க. அதே போல் வீட்டில் முக்கியமாக பூஜை அறையில் உடைந்த சிதலமடைந்த படங்கள், விக்கிரகங்கள் இதெல்லாம் வந்து வச்சு வழிபாடு செய்யக்கூடாது. அப்படி செஞ்சீங்கன்னா உங்கள் குடும்பத்துக்கு ஆகவே ஆகாது. அப்படி இருந்துச்சுன்னா நீங்கள் அதுக்கப்புறம் யோசித்து பாருங்கள், உங்கள் வீட்டில் பணம் வரவு இருக்காது, குடும்பத்தில் சண்டை சச்சரவு, மன அழுத்தம், உடம்பு சரியில்லாமல் போவோம், இது மாதிரிலாம் நடந்திருக்கும். அது உண்மைனா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். சரி, அடுத்ததாக பரிகாரங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, சிம்ம ராசிக்காரர்கள் சூரியன் வந்து அதிபதியாக இருக்கிறதுனால ஞாயிற்றுக்கிழமை நாட்களில் சிவப்பு பூக்கள், தாமரை பூவெல்லாம் கொண்டு நீங்கள் சூரியனுக்கு ஆராதனை செய்யும் போது உங்களுக்கு நல்ல முன்னேற்றத்தை கொடுப்பாரு. அதே போல் பௌர்ணமி, சதுர்த்தி, திருவோண நட்சத்திரம் ஆகிய நாட்களில் சிறப்பு பூஜைகள் செய்யும்போதும் உங்களுக்கு நல்ல முன்னேற்றத்தை கொடுப்பாங்க. பூஜை அறையில் எப்பயுமே ஒரு ஒளியுடன் தூய்மையாக இருக்கிற மாதிரி வச்சுக்காங்க. சூரிய ஒளி படுற மாதிரி கூட வச்சுக்காங்க. அதே போல் சிம்மராசிக்காரங்க வீட்டில் ஆயுதங்களை வச்சு வழிபாடு செய்யலாமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூரிய எந்திரம், அதே போல் சங்கு, சக்கரம், முருகனுடைய வேலு, இதெல்லாம் நீங்கள் வச்சு வழிபாடு செய்யும்போது உங்கள் வீட்டில் சக்தி பெருகும், அருள் சக்தி கிடைக்கும். அதே போல் சனி, ராகு, கேது இயந்திரங்களை நீங்கள் வீட்டில் வச்சு வழிபாடு செஞ்சீங்கன்னா அது வந்து உங்களுக்கு தீமையை உண்டாக்கும். அதனால் அந்த இயந்திரங்களை வைத்து வழிபாடு செய்யாதீங்க. சிம்ம ராசிக்காரங்க வாழ்க்கையில் முன்னேறணும்னா காலையில் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி சூரிய நமஸ்காரம் பண்ணுறது முக்கியம். ஞாயிற்றுக்கிழமை நாட்களில் முடிஞ்சால் விரதம் இருங்க. சூரியனுக்கு சிகப்பு மலர்கள், தாமரை பூவை கொண்டு அர்ச்சனை செய்யுங்க.
அடுத்ததாக முருகப்பெருமானை வருஷத்துக்கு ஒரு முறையாவது இந்த ஆறு படை வீடுகளை தரிசனம் செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக வாழ்க்கையில் நல்ல தைரியத்தையும் வியாபாரம், கல்வி, தொழில், பண வரவு, குழந்தை பாக்கியம், திருமண பாக்கியம் இது எல்லாமே கிடைக்கும். சுகம் நிச்சயமாக கிடைக்கும். அதனால் சிம்மராசிக்காரர்கள் ராஜ யோகம் கொண்டவங்க. அதனால் உங்களுடைய கோபத்தையும் அகந்தையும் குறைச்சிக்கினாவே உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் சிங்கம் மாதிரி நல்ல பிரம்மாண்டமாக வாழ்வீங்க. உங்களுக்கு என்றைக்குமே சூரியன், சிவன், முருகன், நரசிம்மர் இவங்களை வழிபாடு செஞ்சு வந்தீங்கன்னா கண்டிப்பாக வாழ்க்கையில் நல்ல செல்வம் வளம் பெற்று வாழ்வீங்க அப்படின்னு சொல்லி இந்த வீடியோ பதிவை முடிக்கிறேன். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.